நான் வந்து நாலு அஞ்சு நாள் தான் அதில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இது ஒரு சஸ்பென்ஸ் ரோல். சாரி, ரோல் சொல்லாமா என்னன்னு சொல்லாமா? பரவாயில்ல, చెప్తానా ఏ my role అంటే I have done a role of a Tibetan monk. நீங்கள் ஃபைனல் கிளைமேக்ஸ் பார்த்தீங்களே, அதுக்கு லீடே நான் தான் கொடுக்குறேன் அவருக்கு. ஸோ அப்படி ஒரு அருமையான ரோல். ஃபைவ் இயர்ஸ் பேக் நான் இந்த அகண்டா ஒன் பார்த்துட்டு எனக்கு யாருன்னே தெரியாது. I rang up director గారు, I rang up our hero గారు and said I am அப்படியே ஃபேசினேட்டட் பை this பிக்சர்னு. God has been so kind to me. Four years later, He has given me the chance to act in such a mammoth picture. Please give a big hand. It is not easy to take a picture like that. And that too, a picture that defines the culture of India, the dharma of India, the religion of India, the இந்த ஒழுக்கம், நாணயம், நேர்மை எல்லாம். நான் ரொம்ப நாளாக இங்கே ஃபீல் பண்ணிட்டு இருப்பேன், தமிழ்நாட்டில் ஏபி நாகராஜனுக்கு அப்புறம் இந்த மாதிரி நல்ல படங்கள் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லையேன்னு ஃபீல் பண்ணேன். அகண்டா டூ மாதிரி ஏபி நாகராஜன் டூ வந்துட்டார் போயப்பாட்டி சீனுகார். அற்புதமாக எடுத்திருக்காரு அந்த படம். ஒவ்வொரு ஃப்ரேமும் செதுக்கி வச்சிருக்காங்க. It is like a painting.